Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் சேர்க்காம தக்காளி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இது தேங்காய் சேர்க்காதனால அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால் கிலோ தக்காளி, நாட்டு தக்காளிங்க, நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து கழுவி வச்சுருக்கிறேங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸாக இது போல் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க பொடி பொடியாக, அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு பச்சை மிளகாய் நாலு சேர்த்துக்கலாங்க. இது போல் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாயோட அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நாலு பல் பூண்டு கொட்டி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டாக இதில் சேர்த்துக்கலாங்க. நான் தண்ணி எதுவும் விடாமல் அரைச்சிருக்கிறேன். இப்போ இந்த தக்காளிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு மிக்சி ஜாரெல்லாம் கழுவிட்டு அதுலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம கடலை, பட்டை சோம்பு இதெல்லாம் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸ்டோவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு சின்ன துண்டு பட்டை ஒரு பட்டை சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம்.
மூணு டீஸ்பூன் கடலை சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். இது போல் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக இது போல் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு அந்த தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இது போல் தண்ணி மாதிரி இருந்தால் தாங்க கொதித்து வரும்போது உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். இது போல் தண்ணி மாதிரி இருக்கணும். குழம்போட கன்சிஸ்டன்சி ஆரம்பத்தில் இது மாதிரி தண்ணி போல் இருந்தால் தாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கொ பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறோம்ல, அதனால் நல்லா கெட்டியாக வந்துடும். நம்ம எல்லாம் வறுத்து தாங்க சேர்த்துருக்குறோம். அதிக நேரம் கொதிக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இது போல் அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம மேலே மல்லித்தழை தூவி சூப்பராக இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம பொட்டுக்கடலை குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் இல்லாத போது இது போல் செஞ்சுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனல் Nandhu papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.